உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் பிறந்து கன்னியாகுமரியில் வாழ்ந்து சேலம் ஏற்காட்டில் சமாதி கொண்டுள்ள அன்னை மாயம்மா தேவியின் அன்றாட வாழ்க்கையில் நடந்த உண்மை நிகழ்வுகளின் தொகுப்பு. வங்காள மாநிலத்தில் இருந்து பயணிகள் சிலர் கன்னியாகுமரிக்கு வந்தனர். அவர்களோடு மாயம்மாவும் வந்திருக்கிறார். வந்த கூட்டம் அவரை தனியே விட்டு சென்றது. இது எதேச்சையாக நடந்ததா அல்லது வேண்டுமென்றே விட்டு சென்றார்களா என்ற கேள்விக்கான பதில் அந்த குமரி அன்னைக்கு மட்டுமே தெரியும். மாயம்மா தனியே விடப்பட்ட போது அவருக்கு வயது 40 இருக்கும். மொழி, இனம் இவற்றுக்கு அப்பாற்பட்ட இடத்தில் விடப்பட்ட அப்பெண் யாரிடமும் பேசுவதில்லை. எப்போதாவது வங்காள மொழியில் ஓரிரு வார்த்தைகள் சொல்வார். நல்ல உடல்வாகு கொண்ட அவர் கன்னியாகுமரி பரதவர்குடியில் அடிக்கடி காணப்பட்டார். ஊரில் உள்ளவர்களுக்கு மாவிடித்து கொடுப்பதும் மாவரைத்து கொடுப்பதும் அவரது அன்றாட வயிற்று பிழைப்புக்கான தொழிலாக இருந்தது. அப்போதெல்லாம் அவர் பரதவர்குடியின் எல்லையை தாண்டி கோவில் பக்கமோ சந்நிதி கடைகள் பக்கமோ வந்ததே கிடையாது. அதேபோல பழைய போஸ்ட் ஆபீஸ் பகுதியில் இருக்கும் ஒரு குப்பை தொட்டி அருகேதான் அவர் எப்போதும் காணப்படுவார். தனக்கு கூலியாக கிடைத்த கருவாடுகளை சுட்டு சாப்பிட்டுக் கொண்டிருப்பாராம். கன்னியாகுமரியில் மாயம்மாவை தெய்வீக குரு ஆக்கியது சில நிகழ்வுகளும் அவரது கைராசியும் தான். அதன் பிறகு அவரது அருள் வழங்கும் தன்மையை எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். அவர் கன்னியாகுமரி வந்து சில ஆண்டுகளுக்கு பின் நடந்த நிகழ்ச்சி இது. எங்கிருந்தோ வந்த டூரிஸ்ட் பஸ் ஒன்று கன்னியாகுமரி சாலையில் படுத்திருந்த ஒரு நாயின் மீது ஏறிவிட்டது. நாய் அலறியது. அக்கம் பக்கத்தில் நின்றவர்கள் இந்த நிகழ்ச்சியை வேடிக்கை பார்த்து கொண்டே நின்றனர். நாயின் வயிறு கிழிந்து குடல் வெளியே தள்ளியது. அந்த நேரத்தில் மாயம்மா வந்தார். துன்பமுற்று கிடந்த நாயை தன் மடியில் தூக்கி வைத்து தடவி கொடுத்தார். வெளியே தள்ளப்பட்ட குடலை அதன் வயிற்றினுள் தள்ளினார். கிழிந்த வயிற்றுப் பகுதியை வைக்கோலால் தைத்தார். கந்தல் துணி ஒன்றில் காயம்பட்ட இடத்தை கட்டினார். அவ்வளவுதான், நாய் பிழைத்துக் கொண்டது. இந்நிகழ்வு அங்கிருந்தவர்களை புருவத்தை உயர்த்த வைத்தது. சாதாரண பைத்தியம் என்று நினைத்த இந்த பெண்ணுக்கு ஒரு தெருநாயின் மீது இவ்வளவு இரக்கமா? நூல் வைத்து தைத்தால் காயம் ஆறிய பின்னர் நாயை பிடித்து தையல் பிரிக்க முடியாது என்பதை அறிந்து வைக்கோலை பயன்படுத்தி நாயின் வயிற்றை தைத்த விஷயங்களெல்லாம் மருத்துவத்துறைக்கும் அப்பாற்பட்டவை என்று அவர்களுக்குள்ளே முணுமுணுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை அருகே இருந்து பார்த்தவர்கள் மற்றவர்களிடம் சொல்லி சொல்லி அம்மா பொதுமக்களின் பார்வைக்கு உரியவனானார். முன்பு சந்நிதி தெருவில் தெரிந்த மாயம்மா எது கேட்டாலும் கொடுக்க உணவு விடுதிகள் கிடையாது. பின்னர் அம்மா கேட்டுக் கொடுத்தால் அன்று விற்பனை நன்றாக நடக்கும் என்ற நம்பிக்கை முழுமையாக மாறியது. அம்மா நம் கடையில் ஏதாவது வந்து வாங்க மாட்டார்களா என்று ஏங்கும் கடைக்காரர்களும் உண்டு. எப்போதாவது சந்நிதி கடை வீதியில் அம்மா சென்று இட்லியோ வடையோ வாங்கி தன்னுடன் வளரும் நாய்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதுண்டு. இது அன்றாட நிகழ்ச்சி அல்ல.
அம்மாவிடம் பணம் வாங்கி தொழில் நடத்தினால் அது செழிக்கும், லட்சாதிபதியாகலாம் என்ற நம்பிக்கையில் பலர் அம்மாவிடம் கையேந்தி நிற்பார்கள். சிலர் அப்படி பணம் கிடைத்து தொழில் நடத்தி செல்வந்தரானதாகவும் செய்திகளும் உண்டு. திருவனந்தபுரத்தில் ஒரு துணி வணிகர் தம் தொழிலில் நஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு கூட வழியில்லாத நிலையில் அம்மாவிடம் வந்திருக்கிறார். அம்மா அவருக்கு 5 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அதை வாங்கி மறுபடியும் தொழில் ஆரம்பித்து பின்னர் அவர் லட்சாதிபதியானதாக சொல்கிறார்கள். சரோஜினி அம்மா மாயம்மாவின் தீவிர பக்தை. கன்னியாகுமரி மாயம்மா சமாஜத்தின் காரியதரிசியாக இருந்தவர். விவேகானந்தபுரம் அஞ்சல் அலுவலகத்தில் எழுத்தாளராக பணிபுரிந்தவர். அவர் அன்னை மாயம்மா தேவியின் அற்புத வரலாறு என்ற துண்டு வெளியீட்டில் மாயம்மாவோடு அவருக்கிருந்த உறவை கட்டுரையாக எழுதியிருக்கிறார். அதில் அன்பே உருவமாக புன்னகை தவழும் முகமுடன் உலகப்பற்று எதுவுமில்லாமல் அன்னை மாயம்மா கன்னியாகுமரி கடற்கரையில் வீற்றிருக்கிறார். இந்த தாய் 40 வருடமாக இங்கிருந்தும் அவர் எங்கிருந்து வந்தார், எப்படி வந்தார் என்ற செய்தி யாருக்கும் தெரியாது. அவர் யாரிடமும் அதிகம் பேசுவதில்லை. பேசினாலும் அது இந்தியா மராத்தியா என்று யாருக்குமே புரிந்து கொள்ள முடியாது. யார் எந்த பாஷையில் பேசினாலும் அதையே திரும்ப பேசுவார். இந்த தெய்வம் தன்னுடன் 4 நாய்களை துணையாக வைத்துக் கொண்டிருந்தது. அவர் தனக்கு கிடைக்கின்ற ஆகாரங்களை நாய்களுக்கு ஊட்டி தானும் உண்பார். காசு பணம் எது கொடுத்தாலும் அதை தனக்கு தோன்றியவருக்கு கொடுத்து விடுவார். இந்த தெய்வத்தை 20 வருடங்களுக்கு முன்னாலேயே நான் பார்த்திருந்தும் அவர் யார் என்று அறியாமலேயே இருந்தேன். கன்னியாகுமரியில் அன்னையைப் பற்றி எனக்கு சொன்னவர் பகவதி அம்மா என்ற பெண் பக்தை. அவருடன் அன்னையை தரிசிக்க கன்னியாகுமரிக்குச் சென்றேன். கடற்கரையில் தென்கோடி பாறையில் அம்மா உட்கார்ந்திருந்தார். பகவதி அம்மா அவருக்கு பழம் கொடுத்தார். அதை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டே என்னையும் அழைத்து அந்த பழத்தை கொடுத்தார். நான் அம்மா கொடுத்த பழத்தை சாப்பிட்டுவிட்டு 10 பைசா நாணயத்தை அவரிடம் கொடுத்தேன். அம்மா அதை தேய்த்து கழுவி சுத்தமாக வைத்துக் கொண்டார். எனக்கு என்னவோ போல இருந்தது. பிறகுதான் புரிந்தது, என் உள்ளத்தில் உள்ள அழுக்கைத்தான் அந்த தெய்வம் கழுவி சுத்தமாக்கி இருக்கிறார் என்று. மாயம்மா அஷ்டமா சித்து அறிந்தவர். சித்து கைவரப்பெற்று அற்புதங்கள் காட்டியிருக்கிறார் என்று யாரெல்லாமோ கூறுகின்றார்கள். ஆனால் நான் அம்மா அற்புதம் காட்டியதை நேரில் கண்டதில்லை. அதே சமயம் அம்மாவின் சக்தியால் ராஜம்மா என்பவருக்கு அதிசய சக்திகள் வந்தது என்பது எனக்கு தெரியும். ராஜம்மாவிற்கு 55 வயது. சுசீந்திரத்தில் முன்பு இருந்தார். மாயம்மாவை தரிசிக்க அடிக்கடி கன்னியாகுமரிக்கு வருவார். அவரது உறவினர்கள் அம்மாவை பழித்த போதும் கூட அதை பொருட்படுத்தாமல் அம்மாவை வழிபட்டவர். ராஜம்மா ஒருமுறை என் வீட்டிற்கு வந்திருந்தார். அப்போது கார்த்திகை மாதம். என் வீட்டில் ஐயப்ப பூஜை நடந்து கொண்டிருந்தது. ராஜம்மா படத்தின் முன்னின்று ஐயப்பனை தொழுது கொண்டிருந்தார். அப்போது அவர் கையில் இருந்து திருநீரும் சந்தனமும் விழுந்தது. நான் திகைத்து போய், என்ன அக்கா இது, கையிலே சந்தனம் என்று கேட்டேன். அவர் அமைதியாக, ஒன்றுமில்லை, எல்லாம் அம்மாவின் அருள்தான் என்றார்.
மற்றொரு முறை சுசீந்திரம் கோவிலில் நானும் ராஜம்மாவும் ஆஞ்சநேயரை தொழுது கொண்டிருந்தோம். அப்போது அவர் கையில் இருந்து பாலும் குங்குமமும் வருவதைக் கண்டேன். நான் அறிந்தவரை அம்மா மூலமாக அற்புதங்கள் பெற்றவர் ராஜம்மா ஒருவர்தான். அம்மா இப்படி ஒரு அற்புத சக்தி அவருக்கு கொடுத்ததாக அவர் யாரிடமும் காட்டிக்கொள்ளவே இல்லை. நானும் அவரும் மாயம்மாவிடம் சென்றபோது எந்த வேறுபாடு உணர்வு இல்லாமல் எங்கள் இருவரோடும் இனிமையாக பழகுவார். சாமானிய மனிதர்கள் மட்டுமல்லாமல் சித்த நிலையில் இருந்த மகான்கள் கூட மாயம்மா சாமானியர் அல்ல என்று கூறிய நிகழ்வுகளும் நடந்தேறியுள்ளன. குற்றாலம் ஐந்தருவியில் சமாதி கொண்டுள்ள ஐந்தருவி சித்தர் என்ற சுந்தரானந்த சுவாமிகள் பல வருடங்களுக்கு முன் கன்னியாகுமரி வந்திருந்த போது அம்மாவைக் கண்டு தரிசித்துள்ளார். சில காலம் கழித்து சுவாமி சிவானந்தா கன்னியாகுமரிக்கு வருகை தந்தபோது உள்ளூர் பக்தர்கள் மாயம்மாவை பற்றி கூறியுள்ளனர். சுவாமி அம்மாவை தேடிச் சென்று பார்த்துவிட்டு இது நிச்சயமாக ஜீவன் முக்திதான், சந்தேகமில்லை என்றாராம். 1974 ஜப்பான் நாட்டிலிருந்து ஒரு யோகி ஒருவர் கன்னியாகுமரிக்கு வந்திருந்தார். அவர் அம்மாவிடம் அதிக ஈடுபாடு உடையவர். அம்மா உண்பதற்கு ஏதாவது வாங்கிக் கொடுப்பார். கொடுத்துவிட்டு சற்று தள்ளி நின்று கொண்டு அவர் உண்பதையே பார்த்து கொண்டிருப்பார். அம்மா அவருக்கு உண்பதற்கு ஏதாவது கொடுத்தால் உண்ணமாட்டார். அதை வாங்கி பக்கத்து கல்லில் வைத்துவிட்டு அமைதியாக இருப்பார். தினமும் இந்த நிகழ்ச்சி நடந்தது. இறுதியில் அவர் உண்ணாமலேயே உயிரை விட்டார். கன்னியாகுமரியிலேயே அவரை அடக்கமும் செய்திருக்கிறார்கள். ஜெயலட்சுமி என்ற சந்நியாசினி மாயம்மாவை சாதாரணவர் என்று எண்ணி விடாதீர்கள், அவர் சாட்சாத் ஈஸ்வரியின் அம்சமாகும், தேவி குமரியின் சைத்தன்யம் அம்மாவிடம் இருக்கிறது என்று கூறியுள்ளார். முதல் பகுதியில் அம்மா தினமும் குப்பைகளை பொறுக்கி எரித்துக் கொண்டே இருப்பார் என்று பார்த்தோம். இதற்கு என்ன காரணம், அவர் ஏன் தினமும் அப்படி செய்தார் என்பதை அம்மாவின் சீடரான ராஜேந்திரன் கூறியதிலிருந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.